கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து காவல் உதவி ஆப்பை அனைத்து பெண்களும் டவுன்லோட் செய்து தங்களுடைய மொபைல் போனில் வைத்து அவசர பாதுகாப்பு தேவையான இக்கட்டான சூழ்நிலையில் இந்த காவல் உதவி ஆப் உங்களை காப்பாற்ற முக்கியமாக பயன்படும் என விமன் சப் இன்ஸ்பெக்டர்கள் விளக்கி கூறினர்.
ஜனவரி 10. இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து நாங்கள் மறக்க முடியாத ஒரு ஹாஸ்பிட்டல். சொன்னால் வரம், குழந்தைனாலே ஒரு வரம். அதுவும் இந்த ஹாஸ்பிட்டல் ஒரு 20
எல்லாருமே வேலைக்கு போறோம். நம்ம தான் இந்த நாட்டுடைய கண்கள். அப்ப நம்ம வந்து நம்மளே சேஃப்டி பண்ணிக்கிறது நம்மளுடைய கடமை, கரெக்டுங்களா? அவங்க எப்படியோ போயிட்டு போறாங்க, நம்மளை நம்ம பாதுகாக்கணும். அதுக்காக நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை நம்ம பண்ணியே ஆகணும். அது மாதிரி கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் நாங்க இருந்திருக்கோம். இப்போ நிறைய பேர் நிறைய ஊர்ல இருப்பீங்க. இவங்க அதாவது ஒசூருங்கிறது ஒரு பெரிய ஊர், அதுலயே சின்ன சின்ன கிராமங்களா இருக்கும் இல்லையா? அது நிறைய ஊர்ல இருக்காங்க. போலீஸ் வந்து வேலை பார்க்கறவங்க கம்மி. போலீஸ் வந்து ஒரு ஸ்டேஷன்ல ஒரு 10 பேர் வேலை பார்ப்பாங்களா? எல்லாத்துனாலையும் எல்லா இடத்துலயும் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்காங்க. யாருக்கும் ஒரு அவேர்னஸ் தெரியல. என்னதான் படிச்சிருந்தா கூட 18 வயசுக்கு கீழே கல்யாணம் பண்ணக்கூடாது, 18 வயசுக்குள்ள கீழே உள்ளவங்க அவங்க வந்து ஒரு மைனர்கள், அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு யாருக்குமே தெரியல. அந்த ஒரு அவேர்னஸே தெரியல. அவங்க பாட்டு 18 வயசு கீழே 14 வயசுலேயே கன்சீவ் ஆகுறது, 15 வயசுலேயே கன்சீவ் ஆகுறது, அப்புறம் அபார்ட் பண்றது, யாருக்குமே ஒரு அந்த அவேர்னஸே கொஞ்சம் ஒண்ணுமே தெரியல. உங்க சுற்று வட்டார உள்ளவங்கள்ட்ட கூட 18 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணாதான் நம்ம டெலிவரி ஆகும்போது அந்த எலும்பெல்லாம் நம்மளுக்கு விரிஞ்சு கொடுக்கறதுக்கு, நார்மல் டெலிவரி ஆகுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த பிள்ளைங்களுக்கு தெரியல. எல்லாம் அந்த ஹார்மோன் இம்பாக்ட்னால நம்மளுக்கு வந்து யாருக்குமே அந்த அவேர்னஸே புரிய மாட்டேங்குது. ஸோ வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்காக ஒரு ஆப் வந்து உருவாக்கியிருக்காங்கப்பா. இது என்ன ஆப்னா SOS காவலன் ஆப். இந்த ஆப் வந்து எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்மள வந்து நான் ஆட்டோல போறேன், நான் நடந்து போறேன், நம்ம யூனிஃபார்ம் போட்டிருக்கறனால நானே கொஞ்சம் தைரியமா இருக்கேன். ஆனாலுமே நான் சிவில் ட்ரெஸ் போட்டு தான் எனக்கு பயமா இருக்குமா இல்லையா? யாராவது என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கருப்புன்னு வயிறுலாம் பெரட்டுமா இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பதட்டத்துல ஒண்ணுமே பண்ண தெரியாது, யோசிக்க பிளைண்ட் ஆயிரும், மூளை பிளைண்ட் ஆயிரும். என்ன பண்ணுவோம்? நம்ம ஒண்ணுமே பண்ண மாட்டோம். அதுக்காக தான் என்ன பண்றாங்க இந்த காவலன் ஆப் என்ன பண்ணும் நான் சொல்லிடுறேன். என்ன பண்ணும்னா, நம்ம வந்து லொகேஷன் ஷேர் பண்ணிக்கலாம். ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு கிளிக் மட்டும் பண்ணா போதும். அந்த ஆப் ஓபன் பண்ணி ஒரு கிளிக் மட்டும் பண்ணா போதும், உங்க லொகேஷன் வந்து அதுல ஒரு 3 பேர் நீங்க ஆட் பண்ணிருப்பீங்க. ரொம்ப நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம அம்மா, அப்பா, அண்ணா, அந்த மாதிரி யாராவது ரொம்ப ஹஸ்பண்ட், யாராவது ஒரு வேண்டப்பட்டவங்களை நம்ம வந்து நம்பர் வந்து ஆட் பண்ணிருந்தோம்னா அவங்க 3 பேருக்குமே அட் அ டைம்ல லொகேஷன் போயிடும். கால் பண்ற மாதிரி இருந்தாலும் ஒரே ஒரு டச்.
திரளாக பங்கேற்ற அனைத்து பெண்களிடமும் இந்த காவல் உதவி ஆப்பை எப்படி டவுன்லோட் செய்ய வேண்டும் என டெமோ செய்து அனைவரையும் டவுன்லோட் செய்ய வைத்து ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் சிறப்பாக பணிபுரிந்தனர். தமிழ்நாடு பெண்கள் பாதுகாப்பிற்கான அவசர உதவி பிரத்யேக செயலி.
கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு தங்கதுரை ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவுப்படி, ஓசூர் ஏஎஸ்பி திரு அக்ஷய் அனில் வாக்கரே ஐபிஎஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி காவல் உதவி ஆப் டவுன்லோட் பற்றிய சிறப்பு விழிப்புணர்வு பிரச்சார முகாம் 26/4/2025 அன்று ஓசூர் ராயக்கோட்டை ரோட்டில் அமைந்துள்ள மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி சுமித்ராவின் உத்தரவின்படி உதவி காவல் ஆய்வாளர்கள் திருமதி நாகமணி, திருமதி பூர்ணிமா ஆகியோர் மீரா மருத்துவமனைக்கு நேரில் வந்திருந்து திரளாக பங்கேற்ற மருத்துவமனையின் பெண் மருத்துவர்கள், நர்சுகள், பணியாளர்கள் மற்றும் பெண் நோயாளிகள் உள்ளிட்ட அனைத்து மகளிரிடையே பெண்கள் அவசர பாதுகாப்பிற்கான காவல் உதவி ஆப் பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர். ஹொசூரில் 48 வருட பாரம்பரியம் மிக்க மீரா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் சேர்மன் மற்றும் மூத்த மருத்துவர் டி டி சண்முகவேலு அவர்கள் தலைமையில் இந்த முக்கிய விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது.